Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 4:7. அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை தேவன் நம்முடைய இருதயத்தில் தந்திருக்கிறார். ஏனென்றால் தேவனை நம்புகிறவர்களுக்கு தேவன் அவருடைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஆனந்த களிப்பையும் தந்திருக்கிறார். என் வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லை, எனக்கு என் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, நான் கொஞ்சம் கூட சந்தோஷமாக இல்லை என்று சொல்லுகிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் அவருடைய சந்தோஷத்தை தருவார். உங்கள் துக்க நாட்கள் எல்லாம் சீக்கிரமாய் முடிய செய்வார். இப்போது ஒவ்வொரு வீட்டு பணக்காரருடைய வாழ்க்கையில் பார்த்தீர்களானால் அவர்களுக்கு எல்லாமே இருக்கும், பணம் இருக்கும், அநேக ஆபரணங்கள் இருக்கும், வேண்டியதை சாப்பிடுவார்கள், வேண்டியதை வாங்குவார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்தீர்களானால் எல்லாமே இருந்தும் மனதில் சந்தோஷம் இல்லாமல் இருப்பார்கள். ஆனால் நமக்கோ எதுவுமே இல்லாமல் இருந்தும் மனதில் சந்தோஷத்தை தந்திருக்கிறார். எப்படி என்று கேட்பீர்கள். நம்மை தேவன் பாதுகாத்து போஷித்து வழிநடத்தி வருகிறார். அன்பான நல்ல குடும்பத்தையும் தந்திருக்கிறார். அதை எண்ணி ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த ஆசீர்வாதங்களுக்காக நன்றி என்று சொல்லுங்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை நம் இருதயத்தில் தந்திருக்கிறார். ஆமேன்.